ஓகே, இது சாப்பிடுவோம் என்ன?
தனி ஒரு ஓகே, அந்த ஃபோனை காருக்கு விட்டு வந்துட்டு எடுத்து வரணும்.
போன வந்துட்டீங்களோ?
ம்
ஃபோன் வச்சிருந்த மாதிரி இருக்கு, புக் இருக்கு பாருங்க.
இல்லை, காருக்கு விட்டு வந்துட்டு எடுத்து வரேன்.
இஷோ
நீங்கள் அந்த சாப்பாடை ரெடி பண்ணுங்க.
ஓகே, குயிக்காக வாங்க.
ஓகே,
Okay okay okay. என்ன செய்ய நீங்கள் இவ்வளோ நேரம்?
ஃபோன் எடுத்தது
இங்கே பக்கத்துல போனீங்க, காருக்குள்ள ஃபோன் எடுக்க.
ஆ
பக்கத்துல போனீங்க காருக்கு ஃபோன் எடுக்க. இவ்வளோ நேரம் எங்கே போனீங்க? என்ன உடுப்பெல்லாம் நனைஞ்சு வர இருக்குது. இதுல பக்கத்துல கராஜுக்குள்ள போய் ஃபோன் எடுத்துட்டு வர காருக்குள்ள எங்க போய் வரீங்க இவ்வளோ நேரம்? உடுப்புல நனைஞ்சிருக்கு சரியா? இவ்வளோ நேரம் எங்க போறீங்க இப்ப?
கொஞ்சம் லைட்டாக போயிட்டு தானே.
இதுல ஃபோன் எடுக்கிறதுக்கு லேட் ஆச்சோ? சரி ஓகே, வாங்க சாப்பிடுவோம்.
ம் வா, இந்த நூடுல்ஸ் நல்லா இருக்கு. எந்த சைனீஸ்?
நாய்ஸ் கேட்கவே இல்லை. நானே செஞ்சேன். நான்
ஆ உண்மையா
நல்லா செஞ்சேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அது நம்மளை விட்டு நல்லா வரல தானே,
ஆ, இவ்வளோ காலம் என்ன செஞ்சீங்க?
நம்மளை கேட்க தானே.
இல்லை, நான் ஒரு இன்னைக்கு ஒரு வெப்சைட் ஒன்று ஃபைண்ட் பண்ணினான். அதில் நல்ல நல்ல நூடுல்ஸ் ரெசிபிஸ் போட்டிருந்தது. நல்ல டேஸ்ட்டாக செய்யறதுக்கு என்ன மாதிரி நவி வந்து நார்மலாக 5 ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் சமைச்சு கொடுக்குற வீல் மாதிரி. ஸோ யார் அது அனுப்பி கொண்டே இருக்கிற? பாருங்க, யார் அது? யார் அவசரமாக இருக்கும்.
ஆ அது ஓகே,
யார் அது வந்து கொண்டே இருக்கு?
அது ஓகே. நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு.
பாருங்க பாருங்க, யாருன்னு பாருங்க ஃபர்ஸ்ட். இது அவசரம் இல்லை, அனுப்பி கொண்டே இருக்கிற மாறும்.
அது சும்மா பழைய வாட்ஸ்அப் குரூப் பண்ணுறது, அந்த ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் பண்ணுறது.
வாட்ஸ்அப்பா?
ம்
என்ன குரூப்? யார் ஃப்ரெண்ட்ஸ்? பழைய ஃப்ரெண்ட்ஸ்.
சும்மா லோக்கல் வாய்ஸ்.
ம், அப்போ வச்சிருந்த நீங்கள், எப்போ வச்சிருந்த நீங்கள் சொல்லவே இல்லையே நீங்கள் அதை பற்றி. ஆ,
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் தானே, பழைய ஃப்ரெண்ட்ஸ், பழைய
I know, சும்மா ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சொல்லவே இல்லையே. எப்போ நீங்கள் அவையில மீட் பண்ண, ஐ மீன் என்ன விதமாக கண்டக்ட் பண்ணி என்ன மாதிரி திறந்த நீங்கன்னு சொல்லவே இல்லையே அதை பற்றி முதல்ல ஒன்றுமே.
அது அவங்க நினைச்சிருக்கு தானே. ஓகே, அதை ஏதோ செட் பண்ணி போயிட்டுருக்காங்க.
அதுக்கு தொடர்ந்து அனுப்பி கொண்டு இருக்கேன் இப்படி. எங்க நிற்கிறீங்க நீங்கள்? ஆளே காணையிலே. இங்க நிற்கிறீங்களா பாத்ரூமுக்கா? லைட்டும் ஆஃப் இருக்கு பாத்ரூம். நிற்கிறார் இவர். இருந்து இருந்துட்டு ஆள் எங்கேயோ போறார். மேல நிற்கிறீங்களா? காணையிலே ஆளை. த்ரீ த்ரீ ஒரே ஆளை நிம்மதி போகுது. அங்க போட்டார்.
இவர் போயிட்டாரா ஆளை காணிலே. வெளியில போய் ஃபோன் கதைக்கிறேன். ஏன் வெளியில போய் நின்று ஃபோன் கதைச்சிட்டு வரீங்க?
இதுக்கு கொஞ்சம் கவரேஜ் குறைவாக கிடக்குது தானே, இது கொஞ்சம் வெளியில் நின்றேன்.
யார் வந்து நீங்கள் ஏன் என்ன கண்ணு உடனே ஃபோனை கட் பண்ணிட்டீங்க?
அது கண்ணால் நோட காய்ச்சது.
ஓகே, இல்லை எங்கே எங்களை விட நல்ல கவரேஜ் இருக்கு தானே, வேலை செய்ய தானே ஃபோன். ஏன் வெளியில போய் கதைச்சு நீங்கள்?
என்ன தெரியல, கொஞ்சம் கவரேஜ் குறைவாக கிடந்து என்ன வெளியில் எங்களை டிஸ்டர்ப் பண்ண வெளியில் பண்ணிட்டு வச்சுட்டு வந்தேன்.
இல்லை, நல்லா நான் பார்த்தா என் ஃபோனில் நல்லா ஃபுல்லாக இருந்தது, நல்ல ஃபுல்லாக இருந்தது நெட்ஒர்க்.
ஆ தெரியல, எந்த சொல்ல எந்த நெட்ஒர்க்குக்கு வேலை செய்யலையோ தெரியல தானே. வெளியில் என்ன இம்பார்ட்டன்ட்
இல்லை, நார்மலாக வீட்டுக்கெல்லாம் நான் ஃபோன் கதைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே ஏன் வெளியில போய் கதைப்பாங்க? ஏன் ஃபோனை கட் பண்ணீங்க உடனே?
இல்லை, காய்ச்சி முடிஞ்சது.
எனக்கு நான் என்ன பார்த்த உடனே கட் பண்ணின மாதிரி கிடந்தது.
ம் இல்லை தானே, நான் ஒரு அவனோட காய்ச்சாப்பில் அப்படியே கட் பண்ணிட்டேன் தான்.
யாரோட?
கண்ணால் இருந்தான்.
ஓகே.
ஓகே ஓகே
ஆ இல்லை கேட்டா, இல்லை நீங்கள் ஏன் வெளியில போய் கதைப்பாங்க கேட்டா. ஓகே. ஹலோ. ஓ அண்ணா, நீங்கள் எனக்கு இருக்கா உங்களோட பாய் ஃப்ரெண்ட் நம்பர் இருக்க தாரீங்களா? நான் தந்தவா லோஸ் பண்ணிட்டேன். இப்போ சுபா உங்களை கதைச்சவர் போல நான் கொண்டு கதைங்க இல்லையா? இப்போ ஒரு கதைச்சே கன நாளாதான். ஓ ஆ இப்போ கதைக்க இல்லையா? ஓகே ஓகே. இல்லை நான் உங்களோட தான் இப்போ கதைச்ச நான் உங்களோட கதைச்சவராக பண்ணி நினைச்சேன். ஓகே ஓகே. அவரோட ஓகே. அப்போ நீங்கள் எனக்கு இந்த நம்பருக்கு இருக்க டெக்ஸ்ட் பண்ணி வரீங்களா? அவனோட நம்பர் இருக்கா? எந்த நம்பருக்கோ இது என்னோட நம்பரோ டெக்ஸ்ட் பண்ணி விடுங்க இருக்கா ப்ளீஸ். ஓகே நான் சொல்கிறேன். ஓகே நான் சொல்கிறேன் அவருக்கு அடிக்க சொல்லியோ. அவர் அடிச்ச பக்கம் நான் ஓகே நான் அடிக்க சொல்லி சொல்கிறேன். ஓகே ஓகே நான் thanks. Okay bye bye. அவர் அவருக்கும் அடிக்கலையாம் சொல்லிவிட்டார். அவருக்கு அடிச்சேன்னு அவரோட கதைச்சவர். கொஞ்ச நாளே அவற்றை நடைமுறையே சரியில்லையே. ஒரே போன் கதை மெசேஜ் நைட்டில் எல்லாம் ஒரே மெசேஜ் வருது. ஏதோ ஒளிச்சு ஒளிச்சு செஞ்சோன்றார். எனக்கு சம்திங் ராங்காக செய்கிறார். என்னவா இருக்கும்?
தானே. ஓகே, நான் போய் பாய் போயிட்டு வரேன்.
எங்கே போகிறீங்க இப்போ? இதில் படுத்திருந்த எங்கே அதுல எங்கே அழும்பினீங்கள்?
இல்லை, ஏர்லியாக வேலைக்கு போக வேண்டிய கிடக்கு, போயிட்டு வரேன்.
எங்க இப்போ வேலை? இப்போ 6 o'clock இப்போ உங்களுக்கு என்ன உங்களுக்கு வேலை உங்களுக்கு?
ஓகே, நான் ஏர்லியாக போக வேண்டிய கிடக்கு தானே, நான் அலுவலகம் இருக்கு.
ஓகே நான் கேட்கணும். இவ்வளவு நாளும் நீங்க கொஞ்ச நாளா வந்து நீங்களா இல்லை, நீங்க ஸ்டெடியா ஒழிக்கிறீங்க. எனக்கு ஒளிச்சு மறைச்சு போன் கதைக்கிறீங்க, ஒழிக்கிறீங்க, ஒளிச்சு போன் கதைக்கிறீங்க. ஒரே பேந்து ஒரே டெக்ஸ்ட் மெசேஜ் வருது. இரவு படுத்திருந்தாலும் இடையில எங்க இப்போ நீங்கள் நான் பார்த்த ஆளை காணையில பேந்து வருவீங்கன்னு பார்த்தா அப்படியே நான் தெரியா போயிடுவேன். இப்ப இப்படி எவ்வளவு நாளும் இருக்கிறீங்க நீங்கள்? என்ன எங்க போறீங்க நீங்க? எங்க போறீங்க? எங்க வாரீங்க? எதுவும் சொல்றீங்க? ஒரே மெசேஜ் வருது. I want to know the truth. உண்மையை சொல்லுங்க, என்ன நடக்குது? நேற்று கண்ணால நீங்க போன் கதைக்கவே இல்லை. என்ன பச்சை பொய் அது. நான் போன் அடிச்சு கேட்டுறான் அவருக்கு. அவர் சொன்னார் நீங்க கதைச்சே கண்ண நாள் ஆச்சுண்டு தெரியுமோ? அவரோட கதைக்கிற ஒண்ணு செய்யலீங்க. எங்க போறீங்க, எங்க வாரீங்க, என்ன செய்யறீங்க, என்ன நடக்குது? Tell me the truth. உண்மையை சொல்லுங்க, என்ன நடக்குது சொல்லுங்க.
ஓகே தானே?
என்ன என்ன நடக்குது
இதெல்லாம் கேட்ட அப்புறம் எனக்கு என்னையும் ஒழிக்க விருப்பம் இல்லை. சரியோ? உண்மையை சொல்கிறேன். எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியாது கிடக்கு.
என்ன சொல்லுங்க, உண்மையை. என்ன என்ன நடக்குது? ஏன் ஒழிக்கிறீங்க எனக்கு? என்ன?
எனக்கு அவள் பிடிச்சி கொண்டது. I love her. பார்த்ததுலேருந்து எனக்கு பிடிச்சிட்டு அப்போ எப்படி சொல்கிறது எனக்கு தெரியாமல் போயிட்டு. அப்போ இனி நான் ஒழிச்சேன்னு சொன்னால் உங்களுக்கு இதாயிரும். அதான் I think தானே I really love her. I'm so sorry தானே. நான் உங்களுக்கு சொல்லாம இருந்தால் இன்னும் மகா பிள்ளையாக போயிடும். நான் சொல்லணும்னு சொல்ல இப்போ 2 நாளாக நான் இப்போ கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். சொல்லிடலாங்க போயிட்டு. சரியோ பிள்ளையோ சொல்லிட்டேன். நீங்கள் கூட முடிவு தான் தானே.
Okay, I want to see her.
யா, அவ்வளோ.
நான் பார்க்கணும்.
ஓகே தானே, நான் காட்டுறேன் உங்களுக்கு கூட்டிட்டு தானே. இதான் இதான் அவ.
இதுதான் அவாவோ?
You like it?
இதைத்தான் நீங்க சொன்னீங்களா அவாண்டு?
ம்
Oh my God. Oh my God.
Okay உங்களுக்கு.
Yeah, I'm so happy. I like it. <laughs>
அம்மா, I'm relieved man. எனக்கு ஃபுல்லாக உண்மையாக இது திருப்தியாக இருக்கு.
Me too. I'm also relieved. Oh my God.
உங்களுக்கு ஓகே பிடிச்சிருக்கா?
<laughs>
வாங்க, ரைட் போயிட்டு நான் கொண்டு வந்து விட்டு எத்தனை நாள் தெரியாது தெரியுமா?
Oh my days.
தனி தனியாக இப்போ போகிறது பாரதம் சேர்ந்து கொண்டு வந்து விடுறது சேர்ந்து ஓடி தெரியாது.
இதுக்கு தான் நீங்க எவ்வளவு பாடுபட்ட நீங்களோ?
ஆ, எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல?
Oh, yeah, I like it.
Super.
<laughs> Yeah, I'm happy and I really like it.
I like
எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஓகே, நான் ஜாக்கெட் கழுவிட்டு வரேன். ஓகே, ஒரு ரைட் போவோம்.
ah ஓகே.
ஜாக்கெட் கழுவிட்டு வேறு ஜாக்கெட் போட்டு வரேன். ஓகே.
Wow, success. பார்த்தீங்களா? எத்தனை நாளாக எத்தனை வருஷமாக நான் கேட்டுக்கொண்டு ஒரு மோட்டோ எடுக்க வா, மோட்டோ கூட வா, மோட்டோ கூட வாண்டு ஒரு நாள் கூட விட இல்லை. ஏன்னு சொன்னால் மோட்டோ வைக்கணும்னா பயம், அது பிரச்சனை, அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை ஆயிரும், அங்கே ஆக்சிடென்ட் ஆயிரும், இங்கே ஆக்சிடென்ட் ஆயிரும். ஒரு எவ்வளோ காலமாக கேட்ட ஆசையை எல்லாமே என் ஐடியா அப்படி நடந்துச்சு. என்ன தெரியுமா? நீங்கள் நினச்சிங்களா வேறு எதுவும் அப்படி நடந்து போச்சு, அப்படி அப்படி ஆக வேண்டும்? அப்படியெல்லாம் இல்லை. நான் தான் எல்லாம் செக் பண்ணி, எல்லாம் செக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸை கொண்டு ஃபோன் அடிக்க சொல்லி, டெக்ஸ்ட் பண்ண சொல்லி, இரவு சும்மா ஒரு நான் சீனை க்ரியேட் பண்ணி அங்கே போய் வெளியில் எழும்பி போய் வெளியில் பொங்க வச்சு அப்படி இப்படியெல்லாம் செய்ய ஆள் ஃபுல்லாக டோட்டலாக இதாகிட்டு ஒரு பெரிய குண்டை போட்டு முடிய அதை விட இது சின்னதாக போயிட்டு ஆளுக்கு. இப்போ சக்ஸஸ். அவவும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. ஓகே.
ஓ ஓ, நீங்க நினைச்சீங்களா நான் ஜாக்கெட் கழட்டி வைக்க வந்தேன் நான்? இல்லை, பாத்தீங்களா இவ்வளவு பெருசுன்னு? ஏதோ அந்த காதல் மோட்டார் பைக்கு மேல இருந்ததால தப்பிச்சிட்டோம். இதே வேற இருந்தா கதையே வேறையா இருந்திருக்கும். இந்த கத்திக்கு இன்னைக்கு வேலையெல்லாம் போச்சு. இதை வைக்கத்தான் வந்தேன் நான். ஆ.